எல்லோருக்கும் வணக்கம். பூசணிக்காயில் varuval எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இது மஞ்சள் பூசணிக்காயில் பண்ணது. மஞ்சள் பூசணிக்காவை நிறைய இடங்களில் அரசாணிக்காய், பரங்கிக்காய் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இதை பூசணிக்காய் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறது. நிறைய இடங்களில் வெள்ளை பூசணிக்கான்னு சொல்கிறத கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தடியங்காய், கொம்பளைங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து நார்மலாக பூசணிக்காய் அப்படின்னு சொல்கிறது. சென்னை அதெல்லாம் சென்னை மாதிரி இடங்களை எடுத்துக்கிட்டாச்சுன்னா இதை மஞ்சள் பூசணிக்கான்ட்டு அதை வந்து வெள்ளை பூசணிக்காய் அப்படின்னு கலர் வச்சு சொல்கிறது. நார்மலாக நம்ம இந்த மஞ்சள் பூசணிக்காவை சாம்பாரில் தான் போடுவோம். இப்போ நம்ம இதில் varuval எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு சின்ன பீஸ் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாட்டு வெட்டி வச்சுக்கலாம். கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வத்தல், கொஞ்சமாட்டு ஒரு கொட்டை புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பூசணிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு வெட்டி வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு வெட்டி இருந்துச்சுன்னா வேகிறதும் நமக்கு சீக்கிரம் வெந்துடும். அது மட்டும் கிடையாது, சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாட்டு இருக்கும். தேங்காய் எண்ணெய் கொண்டு கொஞ்சம் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் கொஞ்சம் வாசனை கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் கடுகு, ஜீரகம் போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சோடனே வத்தல் வந்து நான் முழுசாக தான் போடுவேன். பிச்சு போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் காரம் கூடுதலாக வந்துடும். கொஞ்சம் வெங்காயத்தையும் அதில் சின்ன சின்னதாக வெட்டினதை போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வாசனையாட்டு நமக்கு இருக்கும். லைட்டாக இது வதங்கின உடனே நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பூசணிக்காவை அதில் வந்து போட்டுக்கலாம். அதையும் லைட்டாக அந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு இதில் கொஞ்சமாட்டு மஞ்சள் பொடி போடணும். ஆல்ரெடி நமக்கு மஞ்சள் பூசணிக்காய் தான் இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டாச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பும் இதில் போட்டுட்டு லைட்டாக இதை வந்து கிளறி விட்டுக்கலாம். தண்ணி வந்து நம்ம வேறு எதுவுமே விட மாட்டோம். கொஞ்சமாட்டு நம்ம அந்த புளி ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுதான் நம்ம விடுவோம் இதில். இந்த புளி புளி தண்ணியும் அதில் நல்லா இந்த மாதிரி விட்டுட்டு இந்த காய் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு சமமாட்டு நமக்கு வெந்து வரும். நமக்கு மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் இதை வந்து வேகட்டும். எடையடையே எடுத்து நம்ம கிளறி விடணும். இல்லைன்னா கீழே நமக்கு சில நேரங்களில் அடி பிடிச்சிரும். நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நேரம் நம்ம கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் இருந்து இது வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இது நல்லா நமக்கு வெந்து வந்துடும். நம்ம கரண்டினாலே நம்ம இதை குத்தி பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு கத்தி வச்சு லைட்டாக குத்தி பார்த்தாலும் இது நல்லா சாஃப்டாட்டு வந்தாச்சுன்னா நமக்கு இது வெந்துட்டுது. இதில் நான் ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் வந்து நான் சாம்பார் பொடி போடுறேன். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் இதில் சர்க்கரையும் நான் இதில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா இதை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கடைசியாக கொஞ்சம் போட்டாச்சு அப்படின்னா நமக்கு அங்கங்கேயே கொஞ்சம் பச்சை கலரை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுன்னா மஞ்சள் பூசணிக்காயில் செய்த varuval ரெடி.
இதுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒன் டைம் இது செய்து பாருங்கள். நான் இதில் புளிக்குழம்பு கூட நான் ஆல்ரெடி நான் செய்து ஒரு ரெசிபி போட்டிருக்கிறேன். புளிக்குழம்புக்கு நம்ம எண்ணெய் போட்டுட்டு அது நல்லெண்ணெய் போட்டு நம்ம கடுகு பெருஞ்சீரகம் எல்லாமே தாளிச்சிட்டு இந்த பூசணிக்காவை கொஞ்சம் பெரிய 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 பீசஸாச்சும் வெட்டி போட்டு புளித்தண்ணி போட்டு சாம்பார் பொடியெல்லாம் போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்தாச்சுன்னா மஞ்சள் பூசணிக்காயில் செய்த புளிக்குழம்பும் ரெடி ஆயிரும். அந்த புளிக்குழம்பு வந்து நமக்கு அந்த மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிடும் போது ஒரு மாம்பழம் சாப்பிட்ட மாதிரியே நல்ல டேஸ்ட்டாட்டு இருக்கும். அதுவும் ஒரு நாள் செய்து பாருங்கள். இது கனடா, அமெரிக்கா, யூரோப் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லலாம் ஹாலோவின் அப்படின்ட்டு இந்த மஞ்சள் பூசணிக்காய் வச்சு அவங்க வந்து அந்த டைமில் யூஸ் பண்ணிக்குவாங்க. இதில் வந்து சூப்பு கூட செய்து சாப்பிடுவாங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இதே மாதிரி ஒரு டைம் நீங்கள் வந்து varuval வந்து செய்து பாருங்கள். நான் நம்ம வீட்டில் இன்றைக்கி தீயல், இந்த varuval, அப்புறம் முருங்கைப்பூ இருக்குல்ல, அதில் செய்த பொரியலோட இன்றைக்கி சாப்பாடு. முருங்கைப்பூவெல்லாம் கிடச்சிச்சின்னா சும்மா தேங்காய் போட்டு இந்த மாதிரி பொரியல் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.